அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் 25 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஏ என்ற பொருள் சிதைவடையும் வினை ஒரு முதல் வகை வினையாகும். வினைப்பொருளில் சரிபாதி குறைய ஆகும் காலம் 60 வினாடிகள் எனில் அவ்வினையின் வினைவேக மாறிலியை கணக்கிடுக. 180 வினாடிகளுக்கு பிறகு எஞ்சியிருக்கும் வினைப்பொருளின் அளவினை கண்டறிக. அப்போ இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வினைவேக மாறிலியை கணக்கிட சொல்கிறாங்க, இன்னொன்று எஞ்சியிருக்கும் வினைப்பொருளின் அளவினை கண்டறிகன்னு சொல்கிறாங்க. முதல்ல நம்ம வினைவேக மாறிலியை கண்டுபிடிக்கலாம். இதுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வினைப்பொருளில் சரிபாதி குறைய ஆகும் காலம். அப்போ அது அரைவாழ் காலம். அரைவாழ் காலமும் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு? 60 வினாடிகள். அப்போ டி ஹாஃப் கொடுத்துருக்குறாங்க, அது 60 வினாடிகள், 60 செகண்ட்ஸ். இது ஒரு முதல் வகை வினைன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பாயிண்ட்டும் நமக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா அதை வச்சுட்டு தான் நம்ம எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஃபார்முலா என்னது? K is equal to 0.6932 by T half. இப்போ this is equal to 0.6932க்கு அப்படியே போட்டுடுறேன், டி ஹாஃபுக்கு 60 செகண்ட்ஸுன்னு போட்டுடுறேன். இப்போ இதை என்ன பண்ணுறேன்னா, இந்த நம்பரை இந்த புள்ளி அப்படியே கடைசியில் கொண்டு வந்துடுறேன். 6932 இன்ட்டு 10 பவர் என்ன ஆகிடும்? -4 ஆகிடும். கரெக்டாக? கீழே வந்து 6 இன்ட்டு 10ஆக போட்டுடுறேன். இது ரெண்டுத்தையும் நான் டிவைட் பண்ண போகிறேன். இப்போ 6932 பை 6. அப்போ 6 ஒரு தடவை போகும், 9 திரும்ப ஒரு தடவை போகும், 6 மிச்சம் 3, 3 கீழே கொண்டு வரணும், 6 5 30, மீதி 3, 2 கீழே எடுத்துகிட்டு வரேன். திரும்ப 6 5 30, மீதி வந்து 2 இருக்கும், 20, 6 3 18, சாரி 6 வந்து 6 3 18, 3 வரும். இப்போ இங்கே என்ன பண்ணுவோம், அந்த மிச்சம் 2ல் போகாததுனால புள்ளியை வந்து இங்கே வச்சுருவோம். அப்போது 1155.3 தான் இந்த 6 9 3 2 6ஆல் வகுத்தா. பட் இங்கே ஒரு 10 அடுக்கு -4 இருக்கா, கீழே ஒரு 10 இருக்குது. அந்த 10 மேலே வந்துச்சுன்னா ஏற்கனவே 10 அடுக்கு -4, இது ஒன்று மேலே வந்துச்சுன்னா 10 அடுக்கு -5. இப்போ இந்த புள்ளியை 5 டிஜிட்க்கு முன்னாடி கொண்டு போகணும். இப்போ 1 1 5 5 3 3யை விட்டுடலாம். இப்போ புள்ளியை முன்னாடி 5 டிஜிட்க்கு கொண்டு போகணும் முன்னாடி. அப்போ 2 இருக்குது, 4 இருக்குது. ஸோ ஒரு டிஜிட்க்கு முன்னாடி போகணுன்னா 0.01155. அப்போது இதை வகுத்தா அதோட ஆன்சர் என்னது? 0.01155. இங்கே வந்து கீழே செகண்ட்ஸ் இருக்கா, செகண்ட்ஸ் மேலே வரப்போ பர் செகண்ட் ஆகிடும். ஸோ கரெக்டு தானே? ஒரு முதல் வகை வினைக்கான வினைவேக மாறிலியோட அலகு வந்து பர் செகண்டு தான், கரெக்டாக வந்துடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினை சால்வ் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன பார்க்கணும்? எஞ்சி இருக்கும் வினைப்பொருளின் அளவை நம்ம இப்போ கால்குலேட் பண்ணணும். எஞ்சி இருக்கும் வினைப்பொருளின் அளவுன்னா என்னது? ஏ தான் இங்கே வினைப்பொருள், கரெக்டா? எப்போவுமே இந்த ஏ செறிவு கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? 2.303 K is equal to 2.303 by T log A naught செறிவு பை ஏ செறிவு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஏ செறிவு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு அங்கே ஏ நாட் செறிவு, அதாவது வினைப்படு பொருளோட ஆரம்பத்தில் அது எவ்வளோ இருந்துச்சோ அப்படின்னு தெரியணும். யூஸ்வலாக இதை வந்து கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்னு ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஏ நாட்டை வந்து 100 அந்த மாதிரி வச்சுட்டு கண்டுபிடிப்போம். பட் இந்த கொஷினில் பாருங்களேன், இந்த வினைப்படு பொருளோட ஆரம்ப செறிவு எதுவுமே கொடுக்கல. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா 180 வினாடிக்கு பிறகு எவ்வளவு வினைப்பொருள் மிச்சம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் இங்கே வினைப்படு பொருளோட ஆரம்ப செறிவு கொடுக்கல. அப்போ இங்கே கொடுத்துருக்கிற டேட்டாவை பேஸ் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற டேட்டா யாருன்னா டி ஹாஃப் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த டி ஹாஃபையும் 180 வினாடியையும் நமக்கு ரிலேட் பண்ண தெரியணும். இப்போ இங்கே T half is equal to 60 seconds சொல்கிறாங்க. இதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? ஆரம்பத்தில் 100% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 50% ஆக போகுது. அதான அரைவாழ்காலம். அதுக்கு தேவைப்படுற டைம் தான் இந்த டி ஹாஃபு. அதுதான் இங்கே 60 செகண்ட்ஸ். அப்போ 100% இருக்கிற வினைப்படு பொருள் 60 செகண்டில் 50% ஆக போகுது. இப்போ இந்த கேள்வி பாருங்க. அப்போ 180 செகண்ட்ஸில் எவ்வளோ இருக்கும், எவ்வளவு வினைப்படு பொருள் எஞ்சி இருக்கும்? அப்போ இதை ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். ஒரு டி ஹாஃப் is equal to 60 seconds, ரைட்டா? ஆனால் இங்கே 180 செகண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 180 செகண்ட் எத்தனை டி ஹாஃபாக இருக்கும்? 60 3ஆல் பெருக்குனா 180. அப்போ 1 3ஆல் பெருக்குனா 3 டி ஹாஃப். ஸோ 3 டி ஹாஃப் தான் 180 செகண்ட். புரியுதா? அப்போ 100%ஆக இருந்தது முதல் டி ஹாஃபில் 50% ஆகிடுவார். அந்த 50% அடுத்த டி ஹாஃபில் அதில் பாதி ஆயிடுவார். எவ்வளோ ஆயிடுவார்? 25% ஆயிடுவார். அந்த 25% மூணாவது டி ஹாஃபில், நமக்கு 3 டி ஹாஃப் தானே தேவை. இப்போ மூணாவது டி ஹாஃபில் இதில் பாதி ஆயிடுவார், 12.5% ஆயிடுவார். அப்போது 180 வினாடிகளில் எஞ்சி இருக்கும் வினை பொருளின் அளவு 12.5%. ஸோ இதுதான் இந்த கொஷனுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.